ஹலோ மக்களே, welcome back to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி ஒரு சூப்பரான விளாக் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. என்னடா ஸ்டார்டிங்லேயே பீட்சாவை காட்டுறாங்க அப்படின்னு தானே பார்க்குறீங்க. நம்மளோட ரொம்ப நாள் கனவு இன்றைக்கி நிறைவேறிடுச்சு. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து நம்ம பீட்சா செஞ்சாச்சு, சாப்பிட்டாச்சு, சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து நம்ம கிளம்பியாச்சு. எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு தானே பார்க்குறீங்க. கண்டிப்பாக நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு சொல்லாமல் நான் வேறு யாருக்கும் சொல்ல போகிறேன், கண்டிப்பாக சொல்லுவேன் எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக தெரியும். பேக்ரவுண்ட் வாய்ஸ் கொஞ்சம் வாய்ஸ் வந்து ஏர் சவுண்டு கேட்கும். ஏன்னா நம்ம லொக்கேஷன் இப்போ இருக்கிறது பார்த்திங்கன்னா அப்படி, அதாவது வந்து ஒரே காற்று அடிச்சுட்டே இருக்குது. அதனால சவுண்டு வந்து கொஞ்சம் இதாக இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. Sorry for that. இன்னைக்கு நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாமக்கல்ல இருந்து ராசிபுரம் ரூட்டு, அதாவது ஆண்டலூர் கேட்டுக்கு தான் வந்து போகிறோம். ஆண்டலூர் கேட்டு எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரியும். நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கிற எல்லாத்துக்குமே தெரியும், சேலம் டிஸ்ட்ரிக்ட் எல்லாத்துக்குமே வந்து தெரியும் மேக்ஸிமம். அதர்ஸ் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறவங்க நம்ம ச இது பார்த்தீங்க அப்படின்னா அதர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறவங்களும் நம்ம வீடியோ பார்க்குறாங்க. ஸோ அதனால் தெரியாது இருக்கலாம். அதனால் நான் வந்து சொல்கிறேன். ஆண்டலூர் கேட் வந்ததுக்கப்புறம் வந்து டீ பசி வந்துருச்சு. சரி ஓகே, டீ பசி டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்மளோட ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே பேக்கரிக்குள்ளே பூந்தாச்சு. பேக்கரிக்குள்ளே போனதையும் பார்த்தீங்க அப்படின்னா வெரைட்டி வெரைட்டியாக இருந்துச்சு. சரி என்ன வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வாங்கலாமா அது வாங்கலாமா அது வாங்கலாமான்னு யோசிக்கும் போது கடைசியாக டைமே ஆயிடுச்சு. நம்ம பிளான் போட்டு அதை ப்ரொசீட் பண்ணி அதுக்கப்புறம் சூஸ் பண்ணி அதுக்கப்புறம் அதை பில் போடுறதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா டைம் ஆயிடுச்சு. நமக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு பஸ் வந்துருச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இதில் ஒன்று அதில் ஒன்று அதில் ஒன்று இதில் ஒன்றுன்னு சொல்லி அள்ளி போட்டுக்கிட்டு இருக்கிற டைமிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி வந்து ஃபிஷ் டேங்க் வந்து வச்சுருந்தாங்க. அதை போய் பார்த்துட்டு இருக்கும்போது பஸ் வந்துருச்சு. டக்கு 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 டக்குன்னு சொல்லி நம்மளை பஸ்ஸில் ஏற்றி விட்டாங்க. பஸ்ஸில் ஏறி கிளம்பியாச்சு. ஆக மொத்தம் நம்ம பேக்கரிக்குள்ளே போனோம் தான் பேர். டக்கு டக்கு டக்குன்னு இழுத்துட்டு வந்தாச்சு. பஸ்ஸு வந்தாச்சு, பஸ்லேயே ஏறியாச்சு. ஏறி இப்போ ட்ராவலும் பண்ணிகிட்டு இருக்கோம். ட்ராவல் பண்ணி அப்படி எங்கே தாண்டா போகிறீங்க சொல்லுங்கடா அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. இதுக்கப்புறம் நீ சொல்லினா வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு போயிடணும் நீங்கள் நினைப்பீங்க. சில பேர் சில பேர் ஸ்கிப் பண்ணிட்டு போயிருப்பாங்க. வேற எங்கேயும் இல்லை, நம்ம ஏழைகளின் ஊட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ஏற்காடு தான் வந்து நம்ம போகிறோம். ஏற்காடு மேக்ஸிமம் எல்லாத்துக்குமே தெரியும். அது வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான பிளேஸ் அப்படின்னு சொல்லலாம். அங்கே தான் வந்து போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து இப்போ சேலம் வந்தாச்சு. சேலம் பக்கத்தில் வந்து நெருங்கியாச்சு. பஸ் ஸ்டாண்டுக்கு போகிற வழி அப்படின்னு சொல்லலாம். பஸ் ஸ்டாண்டுக்கு எக்ஸாக்டாக எனக்கும் தெரில. நம்ம வந்து இப்போ சேலம் வந்து வந்தாச்சு. அந்த ரோடு இருந்து கிராஸ் பண்ணி இப்போ வந்து நம்ம ஏற்காடு போகணும். ஏற்காடு போகிறதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா மேலே வந்து ஹோட்டல் வந்து நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லி பிளானை போட்டு கீழேயே சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு ஒரு பிளானை போட்டாங்க. சரி ஓகே கீழே சாப்பிட்லாம், இவ்வளோ வெளிச்சமாக இருக்குது, இப்போவே டின்னர் முடிக்கிறீங்களா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. கண்டிப்பாக அதுக்கும் நான் பதில் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அங்கே ஒன்று இங்கே ஒன்றுன்னு சொல்லி எல்லாத்தையும் ட கவர்மெண்ட் பஸ் மாதிரி அடிச்சு பிடிச்சி ஏற்றிட்டு வரங்காட்டி பார்த்தீங்க அப்படின்னா மணி அஞ்சரை ஆறு மணிக்கு பக்கமாக ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் மலை ஏறுறதுக்கு டுவெண்ட்டி பெண்டு தான் இருக்குது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஏற்காடில் வந்து டுவெண்ட்டி டூ பெண்ட் சம்திங் தான் இருக்குது. கொல்லிமலையை விட சின்னதான். ஸோ கீழேயே ஹோட்டல் சாப்பிட்டு போயிடலாம், மேலே வந்து ஹோட்டல் நல்லா இருக்காது அப்படின்னு சொன்ன காரணத்தினால நம்ம ஆறரைக்கே சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆறரைக்கே வந்து சாப்பிட்றதுக்காக போய் அடிவாரத்தில் பஸ்ஸை நிறுத்துனாங்க. நிறுத்துறதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஹோட்டல் சூஸ் பண்ணும்போது எந்த ஒரு ஹோட்டலுமே நல்லதா இல்லை. ஏங்க ஆறரைக்கு யாருங்க சாப்பாடு ரெடி பண்ணி வச்சிருக்கா அப்படின்னு என்னோட மைண்ட் வைட் சொல்ல ஒரு பக்கம் சொல்லும்போது ஒரு ஹோட்டல் உள்ளே போனாங்க. உள்ளே போய் பார்த்தீங்க அப்படின்னா வாங்க வாங்கன்னு கூப்பிட்டாங்க. அந்த ஹோட்டல் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்போசிட் இருக்கிற ஹோட்டலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹோட்டலுக்கு போனாங்க. அந்த ஹோட்டல்கார விட்ட சாபமோ என்னமோ தெரியல, இந்த ஹோட்டலுக்குள்ளே நம்ம போன நேரம் மணிக்கணக்காக உட்காந்துருக்க வேண்டியதாயிருச்சுங்க. மணிக்கணக்கா அப்படின்னா என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா பரோட்டாவுக்கு பருப்பு குழம்பு ஊற்றி சாப்பிட்ட அனுபவம் வந்து இந்த ஹோட்டல் தான் சொல்லணும். வேற வழி இல்லை, வந்தாச்சு சாப்பிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இலையை போட்டு நல்லா குளிப்பாட்டி பரோட்டா கொண்டு வந்து வச்சாங்க. பரோட்டா சைஸை பாக்கிலே உங்களுக்கே தெரியும் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு பத்து ரூபா தான். கொண்டு வந்து வைக்கிறதுக்கு அரை மணி நேரம், குழம்பு ஊத்துறதுக்கு ஒரு அரை மணி நேரம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட இங்கேயே ஒன்றரை மணி நேரத்துக்கு பக்கமாக போயிடுச்சு. அதுக்கப்புறம் தோசை கொண்டு வரக்கு அரை மணி நேரம் அப்படின்னு சொல்லி இங்கேயே ஒன்றரை மணி நேரம் போயிடுச்சு. அது என் கூட வந்த தம்பியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் பரோட்டாவையே எடுத்து சாப்பிட்டான். சாப்பிட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா இங்கேருந்து கிளம்பி ஏற்காடுக்கு வந்து கிளம்பியாச்சு. கிளம்பி போகும்போது மேலே மலைக்கு ரீச் ஆகையில மணி எத்தனைன்னு கரெக்டாக எக்ஸாக்டாக நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். நீங்கள் வண்டியில் ட்ராவலில் போன ட்ராவல்ஸில் போனீங்கன்னா எத்தனை மணி நேரத்தில் மேலே ரீச் ஆவீங்க, நாங்கள் போனது எவ்வளோ நேரம்னு சொல்லி கண்டிப்பாக நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம போயிட்டு இருக்கும்போது அந்த அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா வெக்கேஷன் லீவு அப்படின்றதால, அதாவது கவர்மெண்ட் ஹாலிடேஸ் இருந்ததால் பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட வண்டிங்க, ஒன்று ரெண்டு கிடையாது, அப்படியே லைனாக க்யூவில் வண்டி வந்துக்கிட்டே இருக்கு. ஆப்போசிட்டில் இவ்வளோதான் சொல்ல முடியாது, ஒன்று முன்னாடி ஒன்று முன்னாடி ஒன்று அப்படியே வந்துகிட்டே இருக்குது. வளைவு ஏற்காடு வளைவு பெண்டு போகிற வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வண்டி வந்துக்கிட்டே தான் இருந்தது. அவ்வளோ வண்டிகள் வந்து வந்தது. அவ்வளோ இதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா லீவுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்காக அவ்வளோ மக்கள் போயிருப்பாங்க போல். ரொம்ப கஷ்டம், அந்த அளவுக்கு கூட்டம், ஏகப்பட்ட கூட்டம் இருந்துச்சு. அந்த டேஸில் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரூமெல்லாம் அவைலபிளாக இருந்திருக்காது. நம்ம போயிருந்தோம்னாலும் சான்ஸே இல்லை ரூம் அவைலபிளாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கு சான்ஸே கிடையாது. நம்ம போன டேஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரூம் வந்து அவைலபிள் இருந்துச்சு. ஸோ நம்ம வந்து இப்போ இங்கேருந்து கிளம்பி போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா வெதர் கண்டிஷன் வந்து நார்மலாக தான் இருந்துச்சு. ஏற்காடு ரீச் ஆனதையும் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே லைட்டாக சில்லுன்னு இருக்க மாதிரி இருந்துச்சு. இருக்க இருக்க பார்த்தீங்க அப்படின்னா குளிர ஆரம்பிச்சிருச்சு. ரூம்குள்ளே எல்லாம் போனதே பார்த்தீங்க அப்படின்னா கீழே தரையில் காலே வைக்க முடியல, அந்த ரேஞ்ச் ஆகிப்போச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்லிப்பரை போட்டுக்கிட்டே தான் நம்ம இது பண்ணோம். நடக்கிறது எல்லாத்துக்குமே வந்து ஸ்லிப்பர்ஸ் இல்லைன்னா அங்கே சோலி முடிஞ்சு அப்படின்ற ரேஞ்ச் ஆயிருச்சு நமக்கு. நம்ம ஸ்வெட்ரு ஜர்கின் எதுவுமே எடுத்துகிட்டு போகாத போயிட்டோம்.
அந்த அளவுக்கு இருக்காது அப்படின்னு நினச்சி நம்ம போயிட்டோம். அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுச்சு. ஆனால் நம்ம அதை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிற அளவுக்கு நமக்கு வந்து சக்தி இருந்துச்சு. ஸோ அதனால் நம்ம வந்து குளிரை தாக்கு பிடிச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பெண்டு ஒவ்வொரு பெண்டாக வந்து போக ஆரம்பிச்சாச்சு. பெண்டு போனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு பெண்டுலேயும் இருக்கிற சுவாரஸ்யம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம போகும்போது நைட் டைமு நைட் டைமாக இருந்தாலுமே பார்த்தீங்க அப்படின்னா அருவிகள் ஊற்றுறதை வந்து நல்லா பார்த்தோம். நல்லா பார்த்தது மட்டும் இல்லாமல் அங்கே என்ன இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரங்குகள்லாம் வந்து நிறைய இருந்துச்சு. அதுக்கப்புறம் அங்கங்கே ஒவ்வொரு பெண்ட்லேயும் வந்து பேர் வச்சுருக்காங்க, வ உ சி சிதம்பரனார் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பெண்டுலேயும் வந்து வாஞ்சினா வீரன் வாஞ்சிநாதன் வளைவு அப்படி சொல்லி டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ பெண்டு வந்து சம்திங் இருக்குது. அந்த ஒவ்வொரு பெண்டுக்கும் வந்து பேர் வச்சுருக்காங்க. அதுதான் வந்து சுவாரஸ்யம். நம்ம தமிழ் புலவர்கள் பேர் எல்லாமே வந்து ஒவ்வொரு இதுக்கும் வந்து பேர் வச்சுருக்காங்க. ஒரு சுவாரஸ்யமான இது. நீங்கள் கண்டிப்பாக போனீங்க அப்படின்னா செக் பண்ணுங்கள் என்னென்ன பெண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் சொல்லுங்கள். இதுக்கு முன்னாடி நீங்கள் போயிருந்தீங்கனாலும் கீழே கமெண்ட்டில் என்னென்ன பெண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கீழே சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன், நம்ம ஃப்ரெண்ட்ஸும் தெரிஞ்சுக்குவாங்க, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸும் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்குவாங்க. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட இருந்து விடைபெறுறது உங்கள் நான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. டாடா, பாய்.